வருவார் வரவேற்கின்றோம். எப்ப வண்டியை வரிசையா நிப்பாட்டுப்பா தம்பி, வண்டியை வரிசையா நிப்பாட்டு, வண்டியை வரிசையா நிப்பாட்டுப்பா.
எப்ப மாடு பூட்டுறதுக்கு முன்னாடி பின்னாடி இருக்க பஸ் வேனை அனுப்பிச்சு விடுங்க. வெள்ளை கோட்டுக்கு கிழக்கு புறம் மட்டும் வண்டியை நிப்பாட்டி போட்டுங்க. வர்ற வண்டிக்கு போற வண்டிக்கு இடையூறு இல்லாம இருங்க. அப்பதான் நம்மளுக்கு இடைஞ்சல் இல்லாம இருக்கும். எப்ப அந்த வேனை அனுப்பிச்சு விடுங்கப்பா. வேனு பஸ்ஸை அனுப்பிச்சு விடுங்க. மாடு பூட்டுறவங்க ரோட்டுக்கு கிழக்கு புறம் மட்டும் பூட்டுங்க. மாடை பூட்டுறவங்க ரோட்டுக்கு கிழக்கு புறம் போட்டு வண்டி வரட்டும்பா. அந்த வேனை அனுப்பிச்சு விடுங்க. கலத்துறவங்க ஓரமா அனுப்பாட்டி கலத்து பைக்கு ஓரமா போங்கப்பா.
எப்பா அழகு.
வழி விடுங்க, பின்னாடி இருக்க வண்டி வந்துடட்டும். ஏப்பா அந்த வண்டியை வர வைக்கிற மாதிரி ஒத்துழைச்சு அனுப்பிச்சு விடுங்கப்பா. சார் காவல்துறை சார் கொஞ்சம் ஆர்கனைஸ் பண்ணுங்க. ஸ்கூல் பஸ் வேற வருது, கொஞ்சம் வருகின்ற வாகனத்துக்கு வழி விடுங்க. ஏன்னா போயிடுச்சுன்னா நீங்க ஃப்ரீயா ஓட்டிக்கலாம். இன்னைக்கு ஏசு மாட்டுக்கு அனுமதி பெறுறது பெரிய விஷயமா இருக்குது.
போடா.
இந்த பகுதியில் நடத்துறது கொஞ்சம் பந்தயத்தினை துவக்கி வைக்கிறார்கள்.
போட்டு மைக் வண்டி போட்டு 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 போயிட்டே மைக் வண்டி போயிட்டே இருக்கு. சுலோ நம்ம சொல்லும் போது ஸ்லோ பண்ணு. அங்க பாரு, ஒரு கிலோமீட்டர் இருக்கு மாடுகள். கம்பு கம்பு தலையா தெரியுது பாரு. ஒன்றரை இரண்டரை இருபத்தோரு வண்டிகள். கம்பமா தேவாரமா கூடலூரா கே கே பட்டியா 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 ஜீவாவா வல்லவனா அமரனா சுரேஷா. இருபத்தோரு வண்டியில ஐந்து வண்டிகள் மட்டும் கொடியை நோக்கி.
போறா, அப்படியே ஸ்லோவாக போட்டேன், போய்க்கே இரு.
ஆறாவது ஏழாவது இடங்களுக்கு கடுமையான போராட்டம். சுலப போயா
நான் சொல்லிக்கிறேன் சொல்லிக்கிறேன்.
தட்டாஞ்சிட்டு இரண்டாம் சுற்று இருபத்தோரு வண்டிகள் இருபத்தோரு வண்டிகள் தற்சமயம் முதலாவதாக வல்லவன், இரண்டாவதாக ஜீவா, மூன்றாவதாக
ஸ்லோ போடா, ஸ்லோ.
எப்பயா மூஞ்சி தெரியாதுல்ல.
நினைவாக பிரபாகரன் இணைந்து மூன்றாவதாக நான்காவதாக அமரநாத் சிவாவா. முதலாவதாக ஈஸ்வரன், இரண்டாவதாக வல்லவன், மூன்றாவதாக சூர்யா, நான்காவதாக சிவா, ஐந்தாவதாக அமரன், ஆறாவதாக கே கே ஆனந்தன், ஏழாவதாக ஜெயபால், எட்டாவதாக சங்கிலி, ஒன்பதாவதாக எட்டாவதாக நந்தர், பதினொன்றாவதாக சந்திரன், பன்னெண்டாவதாக அதாவது புரியுங்க. கடுமையான போராட்டம், தற்சமயம் முதலாவதாக கூடலூர் மணிக்காலை சிப்பக்குட்டி. புரியுங்க. தற்சமயம் தற்சமயம் முதலாவதாக கடுமையான ஓட்டாளிகள் சாதனைகள் ஈஸ்வரனா, வல்லவனா, சிவாவா, சூர்யாவா, ஆனந்தனா, ஜெயபாலா, அமரனா, புரியுங்க, சங்கிலியா. கடுமையான போராட்டம். சென்று முடிந்த தற்சமயத்துக்கு முதல் சுற்று முதலாவதாக மூணாயிரத்தி விஜய் ஆனந்த் எஸ்ஐ சுருளிப்பட்டி அழகப்பா இணைந்து முதலாவதாகவும், இரண்டாவதாக கூடலூர் பி எஸ் முருகன் அவர்கள் மாடு இரண்டாவதாகவும், மூன்றாவதாக நாட்டாயன் பால் பண்ணை அவர்கள் மாடு மூன்றாவதாகவும், நான்காவதாக கே எம் பட்டி பிரதீஸ்வரன் அவர்கள் மாடு நான்காவதாகவும் சென்று கொண்டுள்ளது. தற்சமய முதலாவதாக முதல் இடத்திற்கு கடுமையான ஓட்டாளிகள் சாரதிகள் வல்லவனா, கே கே பட்டி ஆனந்தனா, ஈஸ்வரனா, சிவாவா, சூர்யாவா, ஜெயபாலா, சங்கிலியா. கடுமையான போராட்டம். ரோடு நிறைய மாட்டியா, மாடு நிறைய தலையா ஒதிக்க கடுமையான போராட்டம். தற்சமயம் முதலாவதாக கே கே பட்டி ஆனந்தன் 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 விமலா தேவி, கே கே பட்டி விமலா தேவி ஆனந்தன். இரண்டாவதாக இரண்டாம் இடத்திற்கு கடுமையான போராட்டம். சிவாவா, கே கே பட்டி சிவாவா, ஈஸ்வரனா, வல்லவனா? சிவா.
கோம்பை காளிதாஸ் நினைவாக எஞ்சிப்பட்டி ராஜ்குமார் அவர்கள் மாடு மனோஜ்குமார். தற்சமயம் முதல் இடத்திற்கு ஆனந்தனா, சிவாவா, ஈஸ்வரனா, வல்லவனா, சூர்யாவா, ஜெயபாலா, சங்கிலியா? கடுமையான போராட்டம்யா. ஒதுக்க நீயா நானா, நீயா நானா, கடுமையான போராட்டம்யா. கே கே பெட்டியா, கே கே பெட்டியா, தேவாரமா, எஞ்சி பெட்டியா, கம்பமா? கடுமையான போராட்டம். யாரு எந்த ஒரு சப்போர்ட் பண்ணாலும் ஆறாத. ஏய் பைக்கு பின்னாடி ஓரமா நின்று வேடிக்கை மட்டும் பார்த்து வந்துடு. ஊர வராத, பின்னாடி வருகிற வண்டி ஊர நல்ல மாடு வந்து இருக்க ஒதுக்க. கடுமையான போராட்டம். சென்று முடிந்த தட்டாஞ்சிட்டு முதல் சுற்று முதலாவதாக மூணாண்டு பட்டி எஸ் ஐ விஜய் ஆனந்த் அவர்கள் மாடும் சுருளிப்பட்டி அகரவன்பா இணைந்து முதல் மாடாகவும், இரண்டாவதாக கூடலூர் பி எஸ் முருகன் அவர்கள் மாடு இரண்டாவதாகவும், மூன்றாவதாக கே கே பட்டி நாட்டாயன் பால் பண்ணை அவர்கள் மாடு மூன்றாவதாகவும், நான்காவதாக கே எம் பட்டி பிரதிசிரன் அவர்கள் மாடு நான்காவதாகவும் வெற்றி பெற்றுள்ளது. தற்சமயம் முதலாவதாக விமலா தேவி, இரண்டாவதாக கோம்பை கோம்பை காளிதாசி நினைவாக மனோஜ்குமார் எஞ்சிப்பட்டி, நான்காவதாக தேவாரம் சி ஆர் ராஜேந்திரன் நினைவாக பிரபாகரன், ஐந்தாவதாக எட்டு வண்டி ரோடு நிறைய மாறியா மரசி வண்டியா, நான்கு வரிசையா, நான்கு வரிசை, நான்கு வரிசை.
ஸ்லோ ஸ்லோ.
கடுமையான போராட்டம். சாரதிகள் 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 சாரதிகளுக்கு ஒரு விடாமுயற்சி ஓட்டு. ஆனந்தனா, சூர்யாவா, ஜெயபாலா, சிவாவா, வல்லவனா, சங்கிலியா, ஈஸ்வரனா? கடுமையான ஓட்டியா. ஆகா மாடு சாரதி இருந்தாயா கடுமையான ஓட்டு. நீயா நானா, நீயா நானா, கடுமையான ஓட்டியா. சூர்யாவா, சூர்யாவா, ஆனந்தனா, சூர்யாவா, ஆனந்தனா, சிவாவா, வல்லவனா, சங்கிலியா, ஜெயபாலா? கடுமையான ஓட்டியா. ரெண்டு ரெண்டு மாடா போட்டியா. ஆகா அழகான ஓட்டியா, அழகான ஓட்டியா. கே கே பெட்டி, கே கே பெட்டி ஆனந்தனா, குருவா சிசியனா, குருவா சிசியனா, குருவா சிசியனா? கடுமையான போராட்டம் யா. ஆனந்தனா சூர்யாவா, ஆனந்தனா சூர்யாவா, ஜெயபாலா சிவாவா, ஜெயபாலா சிவாவா, சங்கிலியா வல்லவனா, சங்கிலியா வல்லவனா? கடுமையான போராட்டம் யா. ஒதுக்க யாரு எந்த ஒரு சப்போர்ட் பண்ண அழகா வருயா ஒதுக்க. சென்று முடிந்த சென்று முடிந்த தட்டாஞ்சிட்டு முதல் சுற்று முதலாவதாக எஸ் ஐ விஜயானந்த் தற்சமயம் முதலாவதாக ரஞ்சித் ரஞ்சித் ரட்சகன் முதலாவதாக, அதை ஓட்டி வரும் சாரதி ஜெயபால். இரண்டாவதாக விமலாதேவி, அதை ஓட்டி வரும் சாரதி கே கே பெட்டி ஆனந்தன். மூன்றாவதாக பச்சைக்கொடி பச்சைக்கொடி வண்டியை ஒரு லெப்ட் சைடு ஓரங்கட்டு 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 வருஷ சேரு. அப்பா பச்சை கொடியே வருஷ சேரு, பச்சை கொடியே வருஷ சேரு, பச்சை கொடி எது வெட்டி கொடுக்குறாங்க வருஷ. முதல் கொடி எடுத்த முதலாவதாக ஒதுக்க ரஞ்சித் ரட்சகன் அணைப்பட்டி அணைப்பட்டி அணைப்பட்டிக்கு பெருமை சேர்க்கிறார் ரஞ்சித் ரட்சகன். அதை ஓட்டி வரும் சாரதி ஜெயபால். இரண்டாவதாக கே கே பெட்டி விமலாதேவி, அதை ஓட்டி வரும் சாரதி ஆனந்தன். மூன்றாவதாக சங்கிலி நம்பர் எத்தனைப்பா சங்கிலி ஒழிக. தற்சமயம் முதலாவதாக விமலாதேவி விமலாதேவி கே கே பெட்டி விமலாதேவி, அதை ஓட்டி வரும் சாரதி கே கே பெட்டி கே கே பெட்டி ஆனந்தன். இரண்டாவதாக ரஞ்சித் ரட்சகன் அணைப்பட்டி, அதை ஓட்டி வரும் சாரதி ஜெயபால்.
வா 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 வா.
போட்டு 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 வண்டி போட்டு வண்டி போட்டு ஜெயபால். மூன்றாவதாக ஒழிக. ஏப்பா சரத்து சரத்து, அது மூணாவது வண்டி நம்பர் மட்டும் கேட்டு வாப்பா, மூணாவது வண்டி நம்பர் மட்டும். நான்காவதாக வல்லவன் தேவாரம் ராஜேந்திரன் நினைவாக
போட்டு.
குமரேசன் சி ஆர் பிரபாகரன் நான்காவதாக. ஐந்தாவதாக கோம்பை காளிதாஸ் நினைவாக மனோஜ்குமார் ஏற்றிப்பட்டி நான்கு. கடுமையான முறையில போட்டு விமலாதேவி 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 கே கே பெட்டி விமலாதேவி, அதை ஓட்டி வரும் சாரதி ஆனந்தன். இரண்டாவதாக ரஞ்சித் லட்சணான் அணைப்பட்டி, அதை ஓட்டி வரும் சாரதி ஜெயபால்.
ஏய் டேய்,
மூன்றாவதாக சங்கிலி, நான்காவதாக கோம்பை காளிதாஸ் என்டிப்பட்டி மனோஜ்குமார்.
Slow slow. டேய் டேய் டேய்,
ஒதுங்க, போட்டு போட்டு போட்டு. கேக்கப்பட்டி விமலா தேவி, விமலா தேவி. அதை ஓட்டி வரும் சாரதி ஆனந்தா.
பாப்பா
இரண்டாவதாக ஏசிப்பட்டி ரஞ்சித் ராஜா.
டேய் டேய்
மூன்றாவதாக கோட்டை காளிதாஸ் நினைவாக மனோஜ்குமார் ஏசிப்பட்டி. நான்காவதாக ராஜேந்திரன் நினைவாக தேவாரம். அதை ஓட்டி வரும் சாரதி வல்லவா. யார்
டேய் ஓடு.
ஒன்று சசிதரன் மதுஸ்ரீ சங்கிலி ஓட்டுகிறது. ஆம்பூர் தற்சமயம் முதலாவதாக முதல் கொடி எடுத்து விமலா தேவி, கே கே பெட்டி, கே கே பெட்டி விமலா தேவி. பின்னாடி மஞ்சள் கொஞ்சம் பாரு, வீடியோல தெரிஞ்ச அவதாரம் புரியுங்க.
டேய் டேய்
கே கே பெட்டி, கே கே பெட்டி விமலா தேவி. அதை ஓட்டி வரும் சாரதி ஆனந்தா. இரண்டாவதாக ஏட்டிப்பட்டி பெட்டி, அதை ஓட்டி வரும் சாரதி சூர்யா ஜெயபால். யாராவது சூர்யா அவனை பத்தி விடுப்பா தம்பி, ஒதுக்கி விடியா ஜெயபாலு, அவனை பத்தி விட. ஆறா லே வீடியோ தெரியுது, அவதாரம் வரப்போறது. அடுத்து ஓட்டாளிக்கு தடை விழுந்துரு, பேசாம வேடிக்கை மட்டும் பாரு. விமலா தேவி, விமலா தேவி முதல் கொடி எடுத்த முதலாவதாக விமலா தேவி, விமலா தேவி கே கே பட்டி. அதை ஓட்டி வரும் சாரதி ஆனந்தான். இரண்டாவதாக அணைப்பட்டி ரஞ்சித் ரச்சகன். அதை ஓட்டி வரும் சாரதி ஜெயபால் சின்னோர் மணி இணைந்து.
ஸ்லோ ஸ்லோ
மூன்றாவதாக கோம்பை காளிதாஸ் நினைவாக ஏட்டிப்பட்டி மனோஜ்குமார். அதை ஓட்டி வரும் சாரதி கே கே பட்டி சிவா. நான்காம் இடத்திற்கு கடுமையான போராட்டம். வல்லவனா சங்கிலியா, கடுமையான போராட்டம். கொஞ்சம் ஸ்லோவா போட்டுக்கோ, அப்படியே போட்டு.
ஸ்லோ.
கே கே பட்டி, கே கே பட்டி விமலா தேவி, விமலா தேவி. அதை ஓட்டி வரும் சாரதி ஆனந்தா.
ம்
இரண்டாவது அதை ஓட்டி வரும் சாரதி ஜெயபால். மூன்றாவதாக கோட்டை காளிதாஸ் நினைவாக ஏட்டிப்பட்டி மனோஜ்குமார். அதை ஓட்டி வரும் சாரதி சிவா.
டேய் வாடா.
நான்காம் இடத்திற்கு கடுமையான போராட்டம். ஓட்டாளி சங்கிலியா வல்லவனா, கடுமையான போராட்டம். யாரு எந்த கவனமா அளவுமே ஓட்டி போரு. விமலா தேவி, விமலா தேவி, கேட்கப்பட்டு கேட்கப்பட்டு விமலா தேவி.
முதலாவதாக கே கே பட்டி கே கே பட்டி விமலாதேவி அதை ஓட்டி வரும் சாரதி ஆனந்தன். தற்சமயம் இரண்டாம் இடத்திற்கு
மைக் வண்டி சுலா மைக் வண்டி சுலா மாட்டை பார்த்துட்டு போறாங்க. ரைட் சைடு சைடு போறாங்க மாடு.
எட்டி பார்த்து சொல்லிட்டு போங்கப்பா. இரண்டாம் இடத்திற்கு கோம்பை காளிதாசா, அணைப்பட்டி ரஞ்சித் ரட்சகனா, தேவாரம் தேவாரம் சி ஆர் ராஜேந்திரனா. கடுமையான போராட்டமே ஒதுக்க கோம்பை முதல் மாடாக கே கே பட்டி விமலாதேவி அதை ஓட்டி வரும் சாரதி ஆனந்தன். பைக் வண்டிக்கு முன்னாடி தனியா போயிருச்சு.
போரு போரு.
இரண்டாம் இடத்திற்கு கடுமையான போராட்டம். தேவாரமா கோம்பையா கே அணைப்பட்டியா? தேவாரமா ஆகா கடுமையான ஓட்டியா. தேவாரமா தேவாரமா கோம்பையா? தேவாரமா கோம்பையா? வல்லவனா சிவாவா? வல்லவனா சிவாவா?
ஏய் ஏய் மறிக்காம ஓட்டியா?
கோம்பை காளிதாசா தேவாரம் ராஜேந்திரனா? கோம்பை காளிதாசா தேவாரம் ராஜேந்திரனா? கோம்பை காளிதாசா தேவாரம் ராஜேந்திரனா? கடுமையான போராட்டம் யா. தேவாரம் சி ஆர் ராஜேந்திரன் நினைவாக சி ஆர் பிரபாகரன் குமரேசன் கொச்சாண்டமன் துணை இணைந்து இரண்டாவதாக அதை ஓட்டி வரும் சாரதி வல்லவன்.
போட்டும்.
மூன்றாவதாக கோம்பை காளிதாஸ் நினைவாக என்டிப்பட்டி மனோஜ்குமார். நான்காவதாக ஜெயபாலா நவீனா, ஜெயபாலா நவீனா. மைக்கு ஒதுக்க விமலாதேவி கோக்கப்பட்டி விமலாதேவி மைக்கு வண்டிக்கு முன்னாடி தனியா அதை ஓட்டி வரும் சாரதி ஆனந்தன். இரண்டாவதாக சி ஆர் ராஜேந்திரன் நினைவாக சி ஆர் பிரபாகரன் அதை ஓட்டி வரும் சாரதி வல்லவன் தேவாரா. மூன்றாம் இடத்திற்கு கடுமையான போராட்டம். நவீனா கேட்கப்பட்டி சிவாவா, அணைப்பட்டி ஜெயபாலா, அணைப்பட்டி ரஞ்சித் ரத்தகனா, கோப்பை காளிதாசா, கே கே பட்டி சுதா ஜெகதீஷா. கடுமையான போராட்டத்தை ஒதுக்க பைக் வண்டிக்கு முன்னாடி தனியா கே கே பட்டி விமலா தேவி அதை ஓட்டி வந்த சார் கே கே பட்டி சுதா ஜெகதீஷ். நான்காவதாக கோம்பை காளிதாஸ் நினைவாக மனோஜ்குமார் ஏந்திப்பட்டி.
மாடை இழுத்து பிடிச்சு போ. ஏ பைக்கு ஒதுங்கி போ, ஒதுங்கி போ. சிவா சிவா சங்கிலி இழுத்து பிடிச்சு போ. அமரா அமரா இழுத்து பிடிச்சு போப்பா.
பத்து வேணாம், ஆசு வேணாம்.